இப்போ நடிக்கிற நடிகர்கள்லாம் இருக்காங்க இல்லைங்களா, நடிக்கிற படம் ஒரு ஒன்னே கால் நாள் படமாக தான் இருக்கும். இதை தவறாக நீங்கள் எடுத்துக்க வேணாம். அந்த ஒன்னே கால் நாள் படத்தில் ஒரு படம் ஹிட் ஆகி போச்சுன்னு வச்சுங்க, அவங்களுடைய அந்த தலகால் புரியாத ஒரு திமிர்தனம் இருக்குல்ல, அதுக்கு அளவே கிடையாது. வந்து நான் எல்லாரையும் சொல்ல, ஆனால் பெரும்பான்மையானவர்கள். அதனால தாங்க ஒரு பக்கம் பார்த்தா இத்தனை வயசானாலும் ரஜினி கமலம் இன்னைக்கு வந்து லைம் லைட்டில் இருக்காங்க. ஒரு பக்கம் விஜய் அரசியல் போயிட்டா கூட, அப்பா நீங்கள் அரசியலுக்கு போங்க, ஜனநாயகம் கடைசி படம் முடிவை கொஞ்சம் மாத்திங்க. தேட்டருக்கார டிஸ்ட்ரிபியூட்டர் அப்படி தான் கேட்குறாங்க, நீங்கள் துபாயிலே இருக்காதீங்க, ரேஸ் ஓட்டாதீங்க, கொஞ்சம் வாங்க, இங்கே வந்து ஒரு நல்ல கமர்ஷியல் படத்தை பண்ணிட்டு போங்கன்னு அஜித்தை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதற்கு அடுத்த கட்டங்களில் இருக்கக்கூடிய நீங்கள் தனுஷ், சிம்பு இவங்கெல்லாம் விட்டுருங்க. ஆனால் பூமுன்னு இப்போ வர அந்த நடிகர்கள் ஒரு ரெண்டு படம் ஹிட் ஆகிட்டோடனே எனக்கு வந்து தனி ஃப்ளைட் வேணும், எனக்கு அது வேணும், இது வேணும், சரி உங்கள் கேட்டுமாங்க, நீங்கள் ப்ரொடியூசர் செஞ்சு கொடுக்க போறாரு. ஆனால் அந்த பேச்சு இருக்குல்ல, அது தாறுமாறான பேச்சுங்க வந்து, அதில் இது அதுன்னு சொல்ல. அப்படிதான் நடிகர் kavin mask படம் சம்மந்தமாக ஒரு பேச்சு பேசியிருக்காரு. இது ரொம்ப சீரியஸாக பேசுகிறாரா, யாரையாவது கிண்டல் பண்ணி பேசுகிறாரா, இந்த பேச்சுனால அந்த ப்ரொடியூசருக்கு என்ன விதமான இதுவாகும் என்னன்னு நமக்கு ஒன்றுமே புரியலைங்க. வந்து என்ன சொல்கிறாருன்னா, க இந்த mask படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது, அதனால் காலேஜ் பசங்களா உங்களுக்கு வந்து காலேஜ் இருக்குது வெள்ளிக்கிழமை, அதனால் யாரும் காலேஜை வந்து மட்டும் போடாதீங்க, போய் ஒழுங்காக காலேஜுக்கு போங்க, போயிட்டு காலேஜ் போயிட்டு வந்து மறுநாள் சனி ஞாயிறு லீவு, அப்போ வந்து படம் பாருங்க, இது ஒரு என்டர்டைன்மெண்ட் படம், இதுக்காக நீங்கள் காலேஜெல்லாம் வந்து வீணாக்கக்கூடாது அப்படின்னு அட்வைஸ் பண்ணுற மாதிரி அட்வைஸ் பண்ணியிருக்காரு. இதில் மூன்று விதமான விஷயங்கள் இருக்குது. ஒன்று வந்து இவர் தவெக தலைவர் நடிகர் விஜயை ஒரு மாதிரி நக்கல் பண்றாரா, கிண்டல் பண்றாரா, இல்லை விஜயுடைய முதல் மாநாட்டை ஒரு மாதிரி ஒரு நையாண்டி பண்றாரா அப்படின்ற ஒரு விதம் தோணுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இந்த படத்துக்கு எவ்வளவு செலவு பண்ணியிருப்பார் அந்த ப்ரொடியூசர். எங்க ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ ஒரு படத்தினுடைய முக்கியமான ஒரு விஷயம். நீங்க எதுவாக இருந்தாலும் சரி வந்து ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ தான். அவருக்கு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்கு எவ்வளவு கூட்டம் வருதுன்னு அது அவருக்கு தான் தெரியும். சரி விடுங்க, அது பரவாயில்ல, அடுத்தடுத்த படங்கள் அவர் விஜய் மாதிரி ஆனாலும் ஆயிடுவார், வந்து அஜித் மாதிரி ஆனாலும் ஆயிடுவாரு. ப்ரொடியூசர் அவ்வளவு காசு கொட்டி அந்த படத்தை செலவு பண்ணி, ஒருவேளை kavin இந்த படத்துக்கு ப்ரொடியூசரா இருந்தா நீங்க வந்து இப்படி ஒரு பதில சொல்லுவீங்களா? நீங்க ப்ரொமோஷன் பண்ணி தெரு தெருவா ஓடி வட்டிக்கு வாங்கி ஏதோ பண்ணி அந்த முதல் நாள் காட்சி எப்படி வரும், அது ஒன்பது மணி காட்சி சிறப்பு காட்சி கொடுப்பாங்களா, பதினோரு மணி காட்சி கொடுப்பாங்களா, புக் my ஷோலையும் டிக்கெட் நியூ டாட் காம்லையும் எது ஃபுல்லாகுது எது காலியா இருக்குதுன்னு பார்க்குற அந்த வேதனை தயாரிப்பாளர்களுக்கு மட்டும்தான் தெரியும். இப்போதான் தயாரிப்பாளர் சங்க கூட்டம்லாம் நடந்தது வந்து வரிசையாக நடிகர்களுக்கெல்லாம் வந்து நிறைய கட்டுப்பாட்டெல்லாம் போட்டாங்க. அது எந்த விதத்தில் நடைமுறைக்கு வரப்போகுதுன்னு தெரியல. வந்து குறிப்பாக பெரிய சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர்லாம் வந்து இனிமேல் சம்பளம் கொடுக்க மாட்டோம், வர லாபத்தில் ஷேர் வாங்கிக்கிங்கன்னு. இது என்ன சாமி, இது வந்து சாத்தியமா? சரி அவங்க பாடு, அது பெரிய நடிகர்கள். ஆனால் அந்த மூன்றாம் நிலையில் உள்ள நடிகர்கள், அதான் திரும்ப சொல்றது, ஒரு படம் இட்டானவங்க பண்ற அழிச்சாட்டியம் இருக்குது பாருங்க. ஐயோ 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 தாங்க முடியலடா சாமி, இப்படிதான் பேசியிருக்காரு ஒரு kavin.
என்ன பேச்சுங்க அது வந்து? அந்த ப்ரொடியூசர் என்னவார்? முதல் விஷயம் நான் வந்து வரேன், நான் அப்படியே வரேன். இந்த தவெக விஜய் அல்லது வந்து தவெக கட்சி சம்மந்தமாக இவர் கிண்டல் பண்ணியிருக்காரான்னு சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, நிறைய சோசியல் மீடியாவில் இது சம்மந்தமாக விவாதமே போயிட்டு இருக்கு. ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, இந்த வாரத்தில் கொஞ்சம் எதிர்பார்ப்பில் உள்ள படம் வந்து mask, அது ப்ரொமோஷன்லாம் இது பண்ணாங்க, ரைட் ஓகே, பெரிய எதிர்பார்ப்புலாம் கிடையாது இருக்கு. அதுக்கு தேவையில்லாமல் காலேஜ் இருக்குது வராதிங்க, கட்டடிக்காதீங்க, சனிக்கிழமை வாங்க, ஞாயிற்றுக்கிழமை. ஒரு படத்தினுடைய உயிரே வந்து ஒரு வாரத்தில் மூணு நாள் தாங்க, வெள்ளி சனி ஞாயிறு தான். அதுவும் வெள்ளிக்கிழமை அந்த படத்தினுடைய ரிசல்ட் முதல் நாள் காட்சியில் முதல் காட்சியில் தெரிஞ்சு போச்சுன்னா ஒண்ணுமே கிடையாது. வராதீங்கன்னு சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அப்படியே அப்படியே ரீமைண்டுக்குள்ள போங்க. விக்கிரவாண்டி மாநாடு, ஜே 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 ஜேன்னு ஒரு மாநாடு, பயங்கர எதிர்பார்ப்பு, அப்படி ஒரு இது. குறிப்பா இளைஞர்கள் எவ்வளவு பேர் வருவாங்க வரப்போறாங்க, பெண்கள் எவ்வளவு பேர் வரப்போறாங்க, குறிப்பா அப்படி ஒரு ஆளாளுக்கு ஒவ்வொரு இதெல்லாம் போட்டாங்க. பாஞ்சாயிரம் பேர் வரப்போறாங்க, இருபத்தஞ்சாயிரம் பேர் வராங்க, லட்சம் பேர் வரப்போறாங்க. இல்லை அதெல்லாம் வரமாட்டாங்க, ஐயாயிரம் பேர் வருவாங்க. அப்புறம் விஜய்லாம் காசு கொடுக்க மாட்டார் யாருக்கும், காசு கொடுத்தாதான் நாங்கள் வருவாங்க, காசு கொடுக்க மாட்டார் வர மாட்டாங்க அப்படின் போது புஸ்ஸி ஆனந்த் ஒரு விஷயம் ஒன்று பேசியிருந்தார். வந்து எல்லாம் கம்பெனியில் வேலை செய்கிறவங்க, எங்கேயாவது ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறவங்க, அப்புறம் காலேஜ் பசங்க, இவங்கெல்லாம் சொல்லிடுங்க, அன்னைக்கு யாரும் வேலைக்கு போகாதீங்க, அன்னைக்கு யாரும் காலேஜுக்கு போகாதீங்க, நமக்கு மாநாடு தான் முக்கியம், மாநாட்டுக்கு வந்துருங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்னு அந்த ஒரு வார்த்தை பெரிய இதுவாகி போச்சு. ஏம்பா ஒரு நாள் மாநாட்டுக்கு வந்துட்டா அவனுக்கு வேலை திருப்பி கொடுப்பீங்களா? வேலை போனா காலேஜ் கட் அடிச்சுட்டு மாநாட்டுக்கு வந்துட்டா அவனை காலேஜ் சேர்க்கலாம் நீங்க திரும்ப சேர்த்து வச்சுப்பீங்களா? இப்படிலாம் கேள்வியா இருந்தது. அவர் யதார்த்தமா பேசிட்டாரு. அவரை கிண்டல் பண்ணி கூட இருக்காங்க, புஸ்ஸி ஆனந்த இட்டுன்னு போ இட்டுன்னு வா அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி, அதை கிண்டல் பண்ற மாதிரி, பதிலடி கூட கிடையாது, அதை கிண்டல் பண்ற மாதிரியான ஒரு விஷயமா இருக்குது. ஏன் இப்ப தேவையில்லாத ஒரு விஷயம்? கவினுக்குன்னா அப்படி வந்து காலேஜ் கல்லூரி மாணவர்கள் மேல பெரிய அக்கறை வந்து என்னன்னே ஒன்றும் புரியல. ஏன் விஜய சீன்றீங்க நீங்க? ஏன்னா துப்பாக்கியை கையில் கொடுத்த சிவகார்த்திகேயன் கூட நிச்சயமாக தன்னை வந்து அடுத்த விஜய்ன்னு அவர் ஒண்ணு இன்னைக்கு வரைக்கும் சொல்லிக்கலங்க. உள்ளுக்குள்ள ஒன்னா இருந்தாலும் இருக்கலாம். இப்ப ஜனநாயகனுடைய பேனர் வந்து சத்தியம் தியேட்டர்ல ஒரு பெரிய ஹோர்டிங் ஒன்று வச்சிருக்காங்க, அதுக்கு மேல பராசக்தி வச்சிருக்காங்க, அதையே கூட எடுத்து போட்டிருந்தாங்க, ஜனநாயகனுக்கு மேல் பராசக்தியான்னு. அது கூட சிவகார்த்திகேயன் தெரிஞ்சு போய் ஏதோ பதறி போய் அந்த இதெல்லாம் இறக்கி விடுங்க, ஏங்க இப்படிலாம் பண்றீங்க, தேவையில்லாத விஷயம், இன்னைக்கு சோசியல் மீடியாலாம் அப்படி இருக்குது அப்படின்னு சொல்ல ஒரு ஒருவேளை உள்ளுக்குள்ள இருக்கலாம், தான் தான் அடுத்த தளபதி, தான் தான் அடுத்த விஜய்னு இருக்கலாம். ஆனா இவருக்கு கவினுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மேனரிசம், அந்த பேசுறது, அந்த இது ரைட்டு இருக்கலாம். ஒரு ஒரு நடிகருடைய பாதிப்பு கண்டிப்பா இருக்கலாம். ஏன்னா மறைந்த நடிகர் ராஜேஷ் சொல்லியிருப்பார் வந்து, எனக்கு சிவாஜி சாரை பார்த்து பார்த்து உருவ ஒற்றுமையில அது மாதிரி ஆகி நான் சிவாஜி சார் மாதிரியே பண்ண ஆரம்பிச்சிட்டேன் ஒரு கட்டத்துல. அவரை என்ன மாதிரி இருக்கியாடா நீ அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு அந்த பாதிப்பு இருக்க தான் செய்யும். ஆனால் அதற்காக அந்த இடத்தை பிடிப்பதற்கு நீங்க அவங்கள வந்து ட்ரோல் பண்றதுல இருந்து ஒரு நியாயம். உங்களுக்கு என்ன அப்படி கல்லூரி மாணவர்கள் மேல அக்கறை?
இது கேட்டால் நாங்கள் ப்ரொமோஷனுங்க, இது ராங் ப்ரொமோஷனுங்க. ரெண்டாவது விஷயம் வரேன் நான், இந்த தயாரிப்பு தான். ஒரு படத்திற்கு இப்போ நீங்கள் kavin என்ன சம்பளம் வாங்குறீங்கன்னு தெரியல, ஓடுனது எத்தனை படம் தெரியல, ஒரு பெரிய சம்பளம் தான் வாங்கியிருப்பீங்க. அந்த சம்பளத்தை தாண்டி அந்த படத்துக்கான பட்ஜெட்டு, அந்த படத்துக்கான ஆர்டிஸ்ட் டெக்னீஷியனுக்கான சம்பளம், அதுக்கான ப்ரொமோஷனு, அதை ரிலீஸ் பண்ணுறதுக்கு என்ன படாத பாடுபட்டிருப்பாங்க, பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் எனக்கு தெரியும். அது அதை தாண்டி தேட்டருக்கு வர வைக்கணுங்க முதல்ல வந்து. அந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ வந்தால்தான். இன்னைக்கு ஏன் வந்து பெரிய ஹீரோக்கள் படத்துக்கு வந்து இந்த பக்கம் நகரிக்கு ஓடுறாங்க, அந்த பக்கம் பெங்களூருக்கு ஓடுறாங்க, இந்த பக்கம் கொச்சினுக்கு ஓடுறாங்க, அப்புறம் வந்து கேரளாவில் இருக்கிற புனலூருக்கு ஏன் போகிறாங்க செங்கோட்டை வழியா? அது ஃபர்ஸ்ட் ஷோ ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கணும் தானே வந்து. அதை விட்டுவிட்டு வராதிங்கன்னு சொல்ற ஒரு ஹீரோ முதல் தடவை இதாங்க வந்து வராதிங்கன்னு. நாங்கள் நல்ல இடத்துல தாங்க சொன்னோம் அப்படின்னு. என்னங்க நல்ல எண்ணம்? நான் முதல் விஷயம் வந்து கல்லூரி மாணவர்கள் கட்டடிச்சுட்டு வராதிங்கன்றீங்கல்ல, ஏன் கல்லூரியில் வந்து விழாக்களை சினிமா விழாக்களை நடத்துறீங்க நீங்கள் வந்து? நான் அவருன்னு சொல்ல, பொதுவாகவே வந்து ஏன் அந்த கல்லூரிகள் அனுமதி கொடுக்குறாங்க? சமீபத்தில் நடந்த ஒரு விழாவில் நமக்கு தெரிஞ்ச ஒரு தம்பி வந்து தாம்பரத்தில் உள்ள ஒரு கல்லூரியில் படிச்சுட்டு இருக்கான். என்னடா யாருமே சத்தமே போடல, அப்படியே இருந்துட்டு இருந்தீங்க, ஒரு பெரிய விழா அது. ஆமாம், கிளாஸில் இருந்தவங்கலாம் கூட்டின்னு வந்துட்டாங்கப்பா, கூட்டின்னு வந்து உட்கார வச்சு வலுக்கட்டாயமாக எடுத்துன்னு வந்து உட்காராங்க. யாருக்கு வந்து வலுக்கட்டாயம்? அந்த நிகழ்ச்சி பார்க்கறதுக்கு எங்களுக்கு விருப்பமே இல்லை. யார் கை தட்டுவான், யார் விசில் அடிப்பான், இடையில இடையில கையெல்லாம் தட்டுங்க விசில் அடின்னாங்க வந்து. எங்க நீங்க தானே ஒரு கல்லூரியில், ஒரு கல்லூரி வந்து அது பாடசாலை தானே, அங்கே எதுக்கு ப்ரொமோஷன்? அங்கேயே வந்து அரைகுறை டான்ஸு, அங்கேயே விசில் சத்தம், அங்கேயே வந்து ஆபாச பேச்சுக்கள், அப்புறம் வந்து இது சோசியல் மீடியாவில் பிரபலமான இருக்கிறவங்கலாம் தூக்கின்னு வந்து அங்கேயே இது பண்றது, ஏன் அதை நடத்துறீங்க நீங்க வந்து? இந்த வாய் துடுக்குதாங்க வந்து. திரும்ப சொல்றேன் பாருங்க, ரஜினியும் கமலும் போராடி அந்த இடத்துக்கு வந்தவங்க, விஜயும் அஜித்தும் வந்து கஷ்டப்பட்டு அந்த இடத்துக்கு வந்தவங்க. அதனால அவங்களுக்கு அந்த பலன் தெரியுது வந்து. அந்த காலத்துல போட்டோ தூக்கின்னு ஒவ்வொரு சினிமா கம்பெனியா போய் போய் இறங்கி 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 வாய்ப்பு கேட்கணும். இப்போ இன்ஸ்டால ஒரு ரீல் பண்றேன், ட்விட்டர்ல வந்து ஒரு வீடியோ போட்டேன் நான், அப்புறம் வந்து நான் வந்து நானே வந்து செல்போன்ல ஒரு படம் எடுத்து வச்சிருக்கிறேன் அப்படின்னு சினிமா இவங்களுக்கு ரொம்ப ஈஸியான வாய்ப்பா போயிடுச்சு. சினிமாவுக்கான வழி வந்து ஈஸியா கிடைச்சு போச்சு. அந்த ஈஸியா கிடைச்சதுனால அதனுடைய வழி தெரியல. ஒரு ரெண்டு படம் இட்டுன்னு ஒண்ணு, தான் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார், தான் தான் அடுத்த உலகநாயகன், தான் தான் அடுத்த தளபதி, தான் தான் அடுத்த அடுத்த அல்டிமேட்டு, இப்படியா அவங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு சம்பளத்தை கட கட கடன் ஏத்தின உடனே அதுக்கப்புறம் சினிமா என்ன பண்ண தெரியுங்களா? அந்த காரை பிடிச்சி தர தர தரன்னு இழுத்து விடும். ஒரு நல்லா வந்துட்டு இருந்தார் சென்னை திரையில ஒருத்தர். அவர் அவர் நாக்கு எங்கே வந்து இதுவாயிடுச்சு, கிருஷ்ணவேணி தேட்டரில் டி நகரில் ஆயிரம் கதை கேட்டு தூங்கிட்டேன்னாரு. அப்படியே தூங்க வச்சுட்டாங்க அவர். அதுதான் ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும். கம்மன் வந்தோமா, தன்னடக்கமா இருந்தோமா. அந்த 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 நிகழ்ச்சி எப்போ பார்த்தீங்கன்னா கிருஷ்ணவேணி தேட்டர் டி நகரை சுற்றி அந்த பகுதியை சுற்றி பார்த்தீங்கன்னா அடுத்த சூப்பர் ஸ்டார் எங்க அண்ணன், அடுத்த போஸ்டர் அவருக்கு அவரே அடிச்சு ஒட்டின்னு பொழுது சரி ஒட்டிக்கிட்டு அவரே கூட. ஆனால் அத்தனை கதை கேட்டு தூங்கிட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தம் வந்து? அப்போ கதை சொல்ல வர முட்டாளா? எப்படியாப்பட்ட ஒரு வார்த்தை பாருங்க அது வந்து. அதே போல இந்த இப்போ வர இந்த வாரிசு நடிகர்கள் பார்த்தீங்கன்னா யாருக்கிட்டையும் ஒழுங்காக கதை கேட்கறதில்ல, தமிழ் படத்தையே பார்க்கறதில்ல, அவங்க என்ன டைரக்டர்னு தெரியறதில்ல, ஒன்றுமே புரியறதில்ல. காலம் காரணம் என்னன்னா அவங்க அப்பா சம்பாரிச்சு வச்சது. இப்போ வாய்ப்பு வந்து ஈஸியாக கிடைச்சிது, அவங்க அப்பா பேரை வச்சு கிடைக்குது. ஒரு படம் ஏதோ தப்பி தவறி ரெண்டு படம் ஓடிடுது. ஓடினதுடைய விளைவு இப்படியா பேசுறது. அந்த மாதிரியான குணம் தான் இங்கே வந்துருச்சு. வந்து kavin உண்மையிலேயே கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு வந்த ஒரு நபர் தான். அவர் என்ன படம் ஓடுச்சுன்னு உண்மையிலேயே இது வரைக்கும் எனக்கு தெரியவே இல்லை வந்து. ஆனால் இப்படி பேசுறது எப்படி? அதாவது வெள்ளிக்கிழமை நடிகர், வெள்ளிக்கிழமை ஹீரோன்னு பேர் எடுத்தவர் வந்து ஜெய்சங்கர். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு படம் ரிலீஸ் ஆகும். ஆனால் அந்த ஜெய்சங்கர் கடைசி வரைக்கும் அவ்வளோ தன்னடக்கமாக இருந்தவர். நான் பார்த்ததில்ல, கேள்விப்பட்டிருக்கேன் நாம மற்ற பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர் சொல்லி. ஏன்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அவர் கூட சொன்னதில்லைன்னுவாங்க வந்து, வெள்ளிக்கிழமை யாரும் வராதிங்க என் படத்துக்கு. காரணம் என்னன்னா அந்த ப்ரொடியூசர், இதுக்கும் ஜெய்சங்கர் யார் தெரியுங்களா? தன்கிட்ட டிரைவராக இருந்தவங்க, வீட்டு வேலைக்காரங்களா இருந்தவங்க, தன் வீட்டில் தோட்ட பணியாளராக செஞ்சுட்டு இருந்தவங்கெல்லாம் வந்து ப்ரொடியூசராக மாற்றினவர் வந்து. எவ்வளோ நாளைக்கு இப்படியா இருக்க போற? அப்போ அவரை வச்சு படம் எடுத்தால் மினிமம் கேரண்டி, அந்த ஃபைனான்ஸ் அவரே வாங்கி கொடுத்துருவாப்புல. அப்படி இருக்கிற சினிமா காலகட்டத்தில் இப்படி ஒரு வார்த்தை சொல்லும்போது இது தயாரிப்பாளருக்கும் ஆப்பு. அப்புறம் வந்து ஒரு நடிகரை வீணாக வந்து சீன்றது எந்த விதத்தில் நியாயம் வந்து? நீங்கள் அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா வந்து, நீங்கள் அவ்வளோ பெரிய ஆளாக வந்து விஜயை இது பண்ணுற அளவுக்கு விஜய் எங்கே இருக்கிறாரு? நீங்கள் திரும்ப சொல்கிறது தான் வந்து இப்போ வரைக்கும் அட் ப்ரெசன்ட் வரைக்கும் திருச்சியை சேர்ந்த ஸ்ரீதர் அவர்கள் திரையரங்கு உரிமையாளர், அவர்கிட்ட பேசினப்ப சொன்னார் வந்து இரநூத்தி எழுபத்தி ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு இப்போ வரைக்கும். அதில் விரல் விட்டு எண்ணக்கூடிய ஆறு ஏழு படங்கள் மட்டும்தான் லாபத்தை கொடுத்திருக்கிறது. இரநூத்தி எழுபத்தி ஒரு படம் ஞாபகம் வச்சுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் சிங்கிள் ஸ்கிரீன்ஸ் ஒரே ஒரு தேட்டர் இருக்குன்னு தெரியுங்களா? அந்த மாதிரி தேட்டர் கிட்டத்தட்ட நானூறு திரையரங்குகள் மூடக்கூடிய நிலைமைக்கு வரப்போகுது அப்படின்னு. அது காரணம் என்னன்னா, நீங்கள் நல்ல படம் எடுங்க, நல்லா வாங்க, நல்லா இது பண்ணுங்க. ஆனால் ஒரு பக்கம் விஜய் இல்லை, ஒரு பக்கம் அஜித் எங்கே போயிட்டாரு, அப்புறம் வந்து ரஜினி வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு, ரைட்டு. கமல் படங்கள் ஓடுறது இல்லை. இப்போ யாரை வச்சு தான் படம் பார்க்க வருவாங்க? சிம்பு பண்ணுறாரு, தனுஷ் பண்ணுறாரு, அதில் கேரண்டி கிடையாது. ஆனால் இந்த வளர்ந்து வர முக்கியமான ஒரு விஷயம், ஒரு வாரிசு நடிகர், அந்த அவர் அந்த நடிகர் அந்த நடிகர் அவங்க அப்பா அவங்க அப்பா பற்றி சமீபத்தில் வந்து ஆள் ஆளுக்கு பேசுனாங்க, இதெல்லாம் பண்ணாங்க. அந்த வீடியோ எல்லாம் கூட கருமையான இதுவாகி அப்புறமா வந்து அந்த வீடியோ பேசினவங்களாம் மிரட்டல்லாம் வந்து ஏதோ ஒரு குரூப்பில் தூக்கி போட்டாங்க பொழுது. சம்மந்தப்பட்ட அந்த நடிகருடைய விசுவாசியெல்லாம் ஃபோன் பண்ணி எங்கள் அண்ணனை எப்படி பேசலாம், என் தலைவனை எப்படி பேசலாம், அப்படி இப்படின்னு பேசணும் அத்தனை பேருக்கும் வந்து வந்தது. ஆனால் அவங்களுடைய வாரிசெல்லாம் பாருங்கள் வந்து யாரு கூடயும் ஒட்டுதல் கிடையாது, எந்த டைரக்டரும் தெரியாது. காரணம் என்னன்னா பானின் சில்வர் ஸ்பூன் வளர்ந்ததே அப்படி தான்.
அவங்க அப்படி தான் இருப்பாங்க. ஆனால் அதை தாண்டி எங்கேயோ ஒரு முக்கில், எங்கேயோ ஒரு கிராமத்தில், எங்கேயோ ஒரு மூலை முடுக்கில் ஒரு நல்ல கலைஞனை இந்த tamil cinema கண்டுபிடித்து கொண்டு வந்து அது உச்சத்தில் உட்கார வைக்கும். அந்த உட்கார வைக்கிற அந்த உச்சத்தில் உட்கார வைக்கிற அந்த அந்த நாயகனை நீங்க இதை மாதிரியான வக்கரம் பிடித்த இந்த மாதிரியான ஒரு மோசமான மனநிலை உள்ளவர்கள்லாம் நீங்க பாலிடிக்ஸ் பண்ணுவீங்க, அவனை அடிக்க பார்ப்பீங்க, அவன் உச்சத்துல இருந்து இறக்கி விட பார்ப்பீங்க, அவன் காலை இழுத்து விட பார்ப்பீங்க. ஆனா நடக்காது. இயற்கையும் இறைவனும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணியே தீரும். அதனால தயவு செய்து யாரையும் கிண்டல் பண்ணாதீங்க. உங்களை போட்டு படம் எடுத்த முதலாளி, முதலாளின்னு சொல்லணும், அது ப்ரொடியூசரை வந்து காயப்படுத்தாதீங்க. அதை தாண்டி கல்லூரி மாணவர்கள் அப்படின்னு அக்கறைப்படுறீங்க, அந்த கல்லூரியில் இனிமேலாவது விழாக்கள் வைக்காதீங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.